நெடில், அதாவது குறில் என்ற எழுத்துக்கு ஒரு மாத்திரையும் நெடில் என்ற எழுத்துக்கு இரண்டு மாத்திரையும் உயிரெழுத்துக்களில் இருக்கின்றன. இதை ஒவ்வொருத்தரும் வந்து படித்து சொல்லணும், சரிங்களா? எத்தனை மாத்திரைன்னு. சென்சிகா, ஊ நெடில் எத்தனை மாத்திரை?
இரண்டு மாத்திரை.
நொடி சொல்லுங்க.
ஊ. Thank you.
Sir, ஊ குறில் எதை சொல்லுங்க. வெரி குட். அதுக்கு எத்தனை மாத்திரை?
ஒரு மாத்திரை.
எப்படி நொடிச்சு காமிங்க கையில். Very good. சரி வாங்க. குறில் எது?
ஒரு மாத்திரை.
Very good. ஆ நெடில் எது? எத்தனை மாத்திரை?
ரெண்டு மாத்திரை.
நல்லா நொடிச்சு காமிங்க.
ஆ ரெண்டு மாத்திரை.
Very good. எழுதுறீங்க. ஈ குறில். Very good. அதுக்கு எத்தனை மாத்திரை?
ஒரு மாத்திரை.
ஈ.
ஈ நெடில் ரெண்டு மாத்திரை.
Very good.
Miss.
எழுந்துறீங்க. ஏ.
ஏ குறி. ஏ ஒரு மாத்திரை.
Very good.
Thank you miss.
ஏ.
நெடில்.
என்ன எழுத்தது?
ஏ.
Very good. எத்தனை மாத்திரை?
ஏ ரெண்டு மாத்திரை.
Very good.
Thank you miss.
I.
இரண்டு மாத்திரை.
Very good.
Thank you miss.
O.
ஓ குறில். ஓ ஒரு மாத்திரை.
Super.
Thank you miss.
O.
ஓ நெடில். ஓ இரண்டு மாத்திரை.
Very good.
Thank you miss.
ஔ.
ஆ ஆ இரண்டு மாத்திரை.
Very good.
Thank you miss.
மாணவர்களே.